ஹாய், ஹலோ, வணக்கம். நாம TNPSC forester மற்றும் ஹிந்து அறநிலையத்துறை எக்ஸாம்க்கான தமிழ் இலக்கிய வரலாறு தொடர்ச்சி தான் பார்த்துட்டே வரோம். இது 10வது பகுதி. ஸோ 9 பகுதிகள் வரைக்கும் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கோம். ஸோ இந்த வீடியோலையும் நம்ம அதனுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போறோம். தமிழ் இலக்கிய வரலாறு. தொகை, கவி என்ற தமிழ் சொற்கள் வந்து ஹிப்ரு மொழியில வழங்கப்படுவது என்ன பேர்ல வந்து வழங்கப்படுறாங்க அப்படின்னா துகி சுபி அப்படின்ற பேர்ல வந்து வழங்கப்படுறாங்க. தொகை, கவி அப்படின்ற தமிழ் வந்து ஹிப்ரு மொழியில வந்து எப்படி சொல்றாங்கன்னா துகி சுபி அப்படின்னு சொல்றாங்க. தொகை கவி அப்படின்றத துகி சுபி அப்படின்னு சொல்றாங்க. நாலாயிர கோவை இத பாடியவங்க யாருன்னா ஒட்டக்கூத்தர். நாலாயிர கோவை பாடியவர் ஒட்டக்கூத்தர். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யாருன்னா நாதமுனிகள். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், இது வந்து கலித்தொகையில இருக்கு. பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், இது வந்து கலித்தொகையில இருக்கு. பத்து கம்பன் அப்படின்னு யார சொல்றாங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் அவங்கள தான் சொல்றாங்க. அவங்கள வந்து பத்து கம்பன் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. பத்து பாட்டை ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேட் பண்ணது யாரு அப்படின்னா JV. Chellaiah. இவங்க வந்து இலங்கையை வந்து சேர்ந்தவங்க. பத்து பாட்டை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் JV. Chellaiah. பதிற்று பத்துல இரண்டாம் ஆறாம் பதிற்று பத்துல இரண்டாம் ஆறாம் பத்துக்கள் வந்து போற்றும் குடி எது அப்படின்னா உதியஞ்சேரல் குடி. உதியஞ்சேரல் குடி இது வந்து இரண்டாம் ஆறாம் பதிற்று பத்துல ரெண்டாம் ஆறாம் பத்துல போற்றும் குடி. 7 9 பத்துகள் போற்றும் குடி எது அப்படின்னா இரும்பொறை மரபு. இரும்பொறை மரபு. 7 9 பத்துகள் போற்றும் குடி எது அப்படின்னா இரும்பொறை மரபு. 2 6 வந்து உதியஞ்சேரல் குடி. 7 9 வந்து இரும்பொறை மரபு. பதிற்று பத்துல அந்தாதி முறையில அமைந்த பத்து எது அப்படின்னா நான்காம் பத்து. நான்காம் பத்து வந்து அந்தாதி முறையில வந்து அமைந்திருக்கு. பதிற்று பத்துல ஆறாம் பத்து பாடியவங்க யாருன்னா காக்கை பாடினியார். ஆறாம் பத்து பாடியவர் காக்கை பாடினியார். ரெண்டாம் பத்து வந்து குமட்டூர் கண்ணனார் பாடியிருக்காரு. ரெண்டாம் பத்து குமட்டூர் கண்ணனார் வந்து பாடியிருக்காரு. நான்காம் பத்து வந்து காப்பியாற்று காப்பியனார். காப்பியாற்று காப்பியனார் இவர் தான் பாடியிருக்காரு நான்காம் பத்து. பதிற்று பத்தோட திணை எது அப்படின்னா பாடாந்திணை. பதிற்று பத்து திணை பாடாந்திணை. பதிற்று பத்து கடவுள் வாழ்த்த பாடியவர் யாரு அப்படின்னா நச்சினார்க்கினியார். நச்சினார்க்கினியார் தான் கடவுள் வாழ்த்து பாடலை வந்து பாடி. பதிற்று பத்துல பாடிய பதிற்று பத்து பாடிய பெண்பாற் புலவர் யாரு யாரு அப்படின்னா காக்கை பாடினியார். காக்கை பாடினியார், நச்சென்னையார். இவங்க தான் பதிற்று பத்து பாடிய பெண்பாற் புலவர்கள். பதிற்று பத்து முதன் முதலில் பதிப்பித்தவர் யாரு? பதிப்பித்தவர் யாரு அப்படின்னா உவேசா. உவேசா தான் பதிற்று பத்தை வந்து ஃபர்ஸ்ட் டைமா பதிப்பிச்சிருக்காரு.
பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒரே புறநூல் எது? ஒரே புறநூல் வந்து எது அப்படின்னா களவழி 40. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒரே புறநூல் களவழி 40. பரணி நூலின் உறுப்புகள் வந்து எத்தனை இருக்கும்னா 13 உறுப்புகள் வந்து இருக்கு. பரணியில 13 உறுப்புகள் வந்து இருக்கு. பம்மல் சம்பந்த நாடக சபா, பம்மல் சம்பந்தமோட நாடக சபா அதோட பேர் என்னன்னா சுகுண விலாச சபா. சுகுண விலாச சபா இதுதான் பம்மல் சம்பந்தமுடைய நாடக சபாவோட பேரு. பரமார்த்த குரு கதையாசிரியர் யாருன்னா வீரமா முனிவர். பரமார்த்த குரு கதையாசிரியர் வந்து வீரமா முனிவர். பரிபாடல் பாடிய புலவர்களோட எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா 13 பேர் வந்து பரிபாடல் வந்து பாடியிருக்காங்க. இப்ப தற்போது கிடைத்துள்ள அந்த பரிபாடல்ல தற்போது கிடைத்துள்ள பாடல்களோட எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா 22 பாடல்கள் வந்து கிடைச்சிருக்கான். பரிபாடல்ல வர்ணிக்கப்படுற நகரம் எதுனா மதுரை நகரம் தான் பரிபாடல்ல வந்து வர்ணிக்கப்படுற நகரமா இருக்கு. பல்கலை செல்வர் அப்படின்னு யார அழைக்கிறாங்க, யார கூப்பிடுறாங்க அப்படின்னா தேப்போ மீனாட்சி சுந்தரம். தேப்போ மீனாட்சி சுந்தரம் தான் பல்கலை செல்வர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. பல்லியம் அப்படின்னா என்னன்னா பல வகை இசைக்கருவிகள். பல வகை இசைக்கருவிகளை தான் பல்லியம் அப்படின்னு அதுக்கு பொருள். பல்லியம் அப்படின்றதுதான் பல வகை இசைக்கருவிகள். பழைய உரை இல்லாத 8 தொகை நூல்கள் எது அப்படின்னா நற்றிணை. பழைய உரை வந்து இல்லாத 8 தொகை நூல்கள் என்ன அப்படின்னா நற்றிணை. 12ஆம் திருமுறை பாடியவர் யாரு அப்படின்னா சேக்கிழார். 12ஆம் திருமுறை வந்து பாடியவங்க யாரு அப்படின்னா சேக்கிழார். பாட்டும் தொகையும் பிறந்த காலம் எது அப்படின்னா 3ஆம் சங்கம், கடை சங்க காலத்துலதான் பாட்டும் தொகையும் வந்து பிறந்திருக்கு. பாண்டி நன்னானுடைத்து நல்ல தமிழ் அப்படின்னு சொன்னவங்க ஔவையார். பாண்டி நன்னானுடைத்து நல்ல தமிழ் அப்படின்னு சொன்னவங்க வந்து ஔவையார். பாண்டிமாதேவி இதனுடைய நாவல் ஆசிரியர் யார் அப்படின்னா நா பார்த்தசாரதி. பாண்டிமாதேவி நாவல் ஆசிரியர் வந்து நா பார்த்தசாரதி. பாரத போரில் இரு படைகளுக்கும், பாரத போர்ல ஈடுபட்டிருக்க இரு படைகளுக்கும் உணவளித்த மன்னன் யாரு அப்படின்னா பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன். பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன் இவங்க தான் பாரத போர்ல இரு படைகளுக்கும் உணவளித்த மன்னன். பாரியின் சிறப்பை பாடிய புலவர் யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னா மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. தெரியாதவங்க அதை தெரிஞ்சுக்க முடியும். பாரியின் சிறப்பை பாடிய புலவர் யாரு? சோ இந்த வீடியோலையும் தமிழ் இலக்கிய வரலாறு தொடர்ச்சி தான் பார்த்தோம். ஃபாரஸ்டர் மற்றும் ஹிந்து அறநிலைத்துறை எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. விடாமுயற்சியை மட்டும் விட்டுடாம முயற்சி பண்ணிட்டே இருங்க, வெற்றி நம்மளை வந்து சேரும். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ இடையில கேட்கப்பட்ட கொஸ்டினுக்கு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. Karpathu IAS, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி. நன்றி, வணக்கம்.